ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது, அது மட்டும்தான் சார்.
விஜய்.
விஜய் என்ன காரணம் சார்?
ஒரு எஜுகேட்டட் மென் வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சேஞ்சாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம் பாலிடிக்ஸில் இத்தனை இயர்ஸாக சேஞ்ச் எதிர்பார்க்குறோம். அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இவரோட பொங்கல் பரிசு கொடுத்தா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? விஜய்க்கு ஓட்டு போடாமல்
இல்லை, எல்லாமே தெரியும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு எதுக்கு என்ன கொடுக்குறாங்க, இப்போ இதுக்காக தான் கொடுக்குறாங்கன்னு தெரியும்.
ஒரு 5000 கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
<laughs> எவ்வளோ கொடுத்தாலும் தெரியும்.
எவ்வளோ கொடுத்தாலும் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
TVK.
TV CM வந்தால் நல்லா இருக்குங்க.
விஜய் தான்.
அப்படி சொல்ல என்ன சார் காரணம்?
காரணம் என்னென்னா, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸோ புதுசாக யாருனாச்சும் வந்தால் டிஃப்ரெண்ட் ஏதாச்சும் வருதான்னு பார்க்கலாம் இல்லையா? ஸோ அதனால் விஜய்.
வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஐடியா இல்லை ப்ரோ.
இல்லை, விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, எடப்பாடி, ஸ்டாலின்.
எப்பயுமே வந்து எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி அமையாது. விஜய் சாருக்கு வந்து இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சிருக்கு. அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணால் விஜய் வர சான்சஸ் இருக்குது.
யார் முதல்வர் வர வாய்ப்பு இருக்குது சார்?
கண்டிப்பா விஜய் தான்.
அப்படி சொல்ல என்ன சார் காரணம்?
ஏன்னா அவரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய பண்ணிட்டாரு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்த்த வரைக்கும், இப்போ ஃபீல்டில் இருக்கிற முதலமைச்சர் தவிர்த்து இருக்கிற அமைச்சர்கள் அவங்கள தவிர்த்து விஜய் அது வர்றதுக்கு முன்னமே அவர் பண்ண வேணாம்னு நினைக்கிற விஷயத்தை கூட நிறைய பண்ணியிருக்காரு மக்களுக்காக. நான் பார்த்துருக்கேன். அதனால அவர் வருவாருன்னு நான் நம்புறேன்.
ஆனால் 2026இல் யார் முதல்வர் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் நல்லா பண்ணுறாரு நம்ம முதல்வர் ஸ்டாலின்.
சரி,
அருமையாக போயிட்டுருக்கு. அதனால் அடுத்த முறை அவர் தான் வருவார், அதெல்லாம் சந்தேகம்.
இல்லை யார் சிஎம் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான், TVK.
அப்படி சொல்ல என்ன பிரதர் காரணம்?
இந்த ஆட்சியில் எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறேன், எங்களுக்கு எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறோம், அதுக்காக
2000 கன்ஃபார்ம் வருவாரா இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவ்வளோதான்.
வருவார்.
ஐயோ! எனக்கு தெரியலங்களே.
இல்லைண்ணா, நான் இல்லை, விஜய் இருக்காரு, சீமான், எடப்பாடி, ஸ்டாலின்.
யார் உண்மையாக வந்து எலெக்ஷன் அவங்க செய்கிறாங்களோ அவங்க வருவாங்க. எங்கள் ஆதரவு அதை சொல்ல முடியாதுல்ல வெளியே. மாற்றத்தை எதிர்பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு அது மக்களுக்கு என்ன தேவையோ அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க வர நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி, இப்போ
சிஎம்மாவா விஜய் வருவார்னு நினைக்கிறேன்.
காரணம்
மக்கள் எல்லாம் அவரை தான் நம்புகிறாங்க. இந்த திராவிட கட்சிகள் ஒழியணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா திராவிட கட்சிகளை பார்த்துட்டாங்க, 50 வருஷமாக திராவிட கட்சிகளை பார்த்துட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு இளம் தலைவரை தேடுறாங்க. அதுக்கு சூட்டபுளான விஜய் தான்.
2021இல் சிஎம் வருவாரா?
வருவார்ண்ணா, கண்டிப்பாக வருவார்.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா விஜய்க்கு?
கண்டிப்பா. மக்கள் மத்தியில இல்லனாலும் வாலிபர்கள், யங்ஸ்டர்ஸ் மத்தியில நிறையவே அவருக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ அவங்க அவங்க மூலியமாவே அவர் கண்டிப்பா வருவாருன்னு நான் நம்புறேன்.
கடைசியாக ஒரு கொஸ்டின், இந்த வட்டம் எவ்வளவு பொங்கல் பரிசு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
அந்த பொங்கல் பரிசு வந்து இந்த ஓட்டா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா, இப்போ கடைசியா வர்றது பொங்கல் ஃபெஸ்டிவல் தான். அது மூலியமா தான் ஓட்டு புடிக்க முடியுன்றது அவங்களுக்கும் தெரியும். ஸோ எப்பவுமே இருக்கிற எந்த வருஷமும் குடுக்கறத விட இந்த வருஷம் கண்டிப்பா அதிகமா குடுத்து, அது மூலியமா ஓட்டு எடுக்கவும் கண்டிப்பா ட்ரை பண்ணுவாங்க.
நீங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, கண்டிப்பா மாற மாட்டேன்.
ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா அந்த மாதிரி.
இல்ல, அவங்க 1,00,000 குடுத்தாலும் நான் மாற மாட்டேன். என்னோட ஓட்டு கண்டிப்பா விஜய்க்கு தான்.
நன்றி சார்.
அது எவ்வளோ அமௌண்ட்னா எப்பயுமே 2000 ரூபாவோ ஏதோ தான் தருவாங்க.
அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 ரூபா கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
வாய்ப்பே இல்லை ப்ரோ, தரவே மாட்டாங்க.
சரி, இப்போ ஒருவேளை 5000 ரூபா கொடுத்தாங்கன்னா இப்போ ரொம்ப, ஏன்னா இது எலெக்ஷன் வேறு வருது இல்லை, அதனால இந்த வட்டம் எவ்வளோ வேணாலும் அமௌண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தா நீங்கள் வந்து அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா சார்?
கொடுக்கறதுனால நம்ம போகிறது இல்லை ப்ரோ. எது கரெக்டாக யார் சரியாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் பண்ண முடியும்.
எலெக்ஷன் வர்றதுனால அவங்க யோசிச்சுட்டு தான் கொடுப்பாங்க.
ஆமாம்,
இந்த இவ்வளோ ஒரு அமௌண்ட் கொடுக்கும்போது மக்கள் இப்படி யோசிப்பாங்கன்னு. அப்படி நீங்கள் அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்காக ஓட்டு போட வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
வாய்ப்பே இல்லை.
எப்படி பார்க்குறேன்னா, இப்போ அந்த போட்டிகளில் வந்து விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு.
1000 பேர் வரட்டுங்க. ஏடிஎம்கே டிஎம்கே இப்போ தலைவர் நல்லா பண்ணிகிட்ருக்காரு. அடுத்த முறை அவர் தான் வருவார். இதில் என்ன சந்தேகமே கிடையாது. மாற்றுக்கரு 1000 பேர் வருவாங்க. அதெல்லாம் என்ன இருக்குது? சினிமா ஆக்டருக்கோசரம் சினிமா ஒரு பிம்பம், பார்க்கலாம் ரசிக்கலாம். கூட்டம் வர்றது எல்லாருக்குமே வரும். செந்தில் வந்தால் வரும், கவுண்டமணி வந்தால் வரும், நாகேஷ் செத்து போய்ட்டு அவர் வரும், யார் வந்தாலும் வரும். நீங்கள் நடிகரானாலும் வரும்.
சரி, மக்கள் மத்தியில் அவ்வளோ ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது எல்லாம் இருக்கு.
வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
அதை பற்றி எனக்கு தெரியல. பட் என்னோடய ஒப்பீனியன், என்னோடய தனிப்பட்ட ஒப்பீனியன், விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
ஆமாம்
ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த வட்டம் பொங்கலுக்கு வந்து இப்போ அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா டிஎம்கேலேருந்து, எவ்வளோ அமௌண்ட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தா இந்த மக்கள்லாம் வாங்கிட்டு டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை பற்றி எனக்கு இது ஐடியா இல்லை.
எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு ஏதாவது ஐடியா இருக்குல்ல? போன தடவை கொடுக்கல,
ஆ, இந்த வாட்டி கன்ஃபார்ம் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ஆமாம், ஏன்னா நம்மளுக்கே தெரியும் இல்லையா?
சரி, தேர்தல் வருது, எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா அது தேர்தலை அஃபெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
ம் கண்டிப்பாக ஒரு 5000 ஆச்சும் கொடுப்பாங்க.
இப்போ 5000 10,000லாம் வாங்கிட்டு மக்கள் வந்து அதிமுக திமுகக்கு மாற்றி ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா?
ம்
நீங்கள் போடுவீங்களா?
நான் போட மாட்டேன்.
சரி சரி, ஒரு 10,000 கொடுக்குறாங்க.
நான் விஜய்க்கு தான் போடுவேன். ம், நான் விஜய்க்கு தான் போடுவேன். ஏன்னா அவரோட ஃபேன் நான். ஸோ அதனால் நான் விஜய்க்கு தான் போடுவேன்.
Thank you.
Okay.
இப்போ பொங்கலுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்க திமுகன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ தீபாவளிக்கு அறிவிக்கிறது தான் இன்றைக்கி நாளைக்கு அறிவிக்கிறேன்னு இருக்கார்.
சரி,
அறிவிச்சா தெரியும்.
இல்லை அமௌண்ட்டாக எவ்வளோ கொடுக்க? இல்லை இப்போ 2000 3000 அந்த மாதிரி போட்டி போட்டுருப்பாங்க, எவ்வளோ கொடுக்க?
போன வாட்டி கொடுத்த விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
முன்னாடி கொடுக்கவே இல்லைண்ணா.
எப்போ கொடுத்தாரோ அதுக்கப்புறம் அதிகம். போன வாட்டி நிதி நிலைமை சரியில்லை, இந்த வாட்டி நல்லா இருக்குது, கொடுப்பாரு.
எவ்வளோ ஒரு 5000 கொடுப்பாருன்னு நினைக்கலாமான்னா வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்தா மக்கள் சந்தோஷப்படுவாங்க.
இந்த தேர்தல் நேரம் வருது, அது ஏதாவது இம்பாக்ட் பண்ணுமானா
கண்டிப்பாக பண்ணுமே. அது என்ன இருக்குது? நான் இப்போது தலைவர் கொடுத்தாருன்னா எல்லாம் வரவேற்க போகிறாங்க, நல்லது ஓகே அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அது
வாய்ப்பு இருக்குது.
மக்கள்
இல்லை அவர் சொல்கிறவர் யாரோ அவர் தான் சிஎம்மாக இருப்பார். அவர் இல்லைனாலும்.
ஓகே கேம் சேஞ்சராக இருப்பார்.
ஆமாம்,
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா அவருக்கு?
நிறையா இருக்குது.
இப்போ வந்து இந்த பொங்கல் பரிசு கொடுப்பாங்க இல்லைங்களா, எவ்வளவு அமௌண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது?
ம்.
அந்த அமௌண்ட் வந்து இந்த எலெக்ஷனை பாதிக்குமா? அதாவது குறிப்பாக மக்கள்கிட்ட வந்து அது பாதிக்குமான்னு நினைக்கிறீங்களா?
மக்களுக்கே தெரியும்ல, எலெக்ஷனுக்காக தான் தர போகிறாங்கன்னு. அதுக்காக தராங்கன்னு மக்களுக்கு தெரியும். தந்தாலும் மக்கள் அது எலெக்ஷனுக்காக நினைப்பாங்க.
இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு 5000 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா டிவிக்கு ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக ஜெயிக்கும்.
காசு வாங்கிட்டு நம்ம
ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷன் தரலையா, லாஸ்ட் பொங்கலுக்கு தரல இல்லை. அப்போ இந்த பொங்கல் தந்தாங்கன்னா எலெக்ஷனுக்காக தானே.
ஏன் கொடுக்கணும்னு நான் கேட்குறேன். ஏன் மக்களுக்கு கொடுக்கணும்? நீங்கள் மக்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் செஞ்சீங்கன்னா மக்கள் உங்களுக்கு போட்டுருவாங்க.
அவங்க வந்து அதிமுக ஆட்சியில் கேட்டாங்க, 5000 ரூபாய் கொடுக்க சொல்லி கேட்டாரு.
இந்த தடவை 5000 ரூபா கொடுக்க சொல்லி கேட்டாங்க.
அது வந்து எல்லாருக்கும் போகாது. அந்த குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு மட்டும்தான் போகுது, எல்லாருக்குமே அது போகாது. அதனால் அது தேவையே இல்லைன்றேன்.
சரி, இல்லை ஒருவேளை ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கொடுத்தாலும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்கவங்க கையிலே தான் போகுது, இல்லாதவங்க கையில் வரல. அதனால் அது வேண்டான்றேன்.
மக்கள் எனக்கு தெரிஞ்சு மக்கள் ஃபஸ்ட்டு இருந்த மக்களுக்கும் அந்த 90ஸ்ல இருந்த மக்களுக்கும் இப்போ இருக்கிற இந்த 2000த்தில் இருக்கிற மக்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போல்லாம் வெறும் நியூஸ் பேப்பர் பார்த்து தான் ஒரு நியூஸ் தெரிஞ்சுக்கணும். இப்போலாம் நிறைய மீடியா வந்துச்சு, யூடியூப் வந்துச்சு. எதை பார்த்து வேணால் நம்ம நியூஸ் கேதர் பண்ணிக்கலாம். அப்போ இருக்கிறவங்களுக்கு அன்றைக்கி என்ன காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம். அன்றைக்கி சக்கரை கொடுத்தா ஓட்டு போடுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. எந்த காசு வாங்கினாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் ஓட்டாக போடுவாங்க.
அந்த மாதிரி காசு வாங்கிட்டு டிஎம்கேக்கு மக்கள் ஓட்டு போட வாய்ப்பு இருக்குதா?
இந்த தடவை வாய்ப்பு இல்லைண்ணா.
வாய்ப்பு இல்லை.
இந்த தடவை காமிச்சிருவாங்க. நீங்கள் எவ்வளோ 10,000 கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க மக்கள், வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு யாருக்கு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு கண்டிப்பாக போடுவாங்க.
Super sir, thank you.
Okay okay.
அதை மக்கள் உணர்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக உணருவாங்க.
இப்போ உங்கள் வீட்டிலலாம் சப்போர்ட் இருக்கா பிரதர்?
எல்லாமே இருக்குது.
இருக்கு.
இந்த 4 பேரும் ஓட்டு போடுவாங்க.
அதோட
எங்கள் ஃபேமிலி எல்லாம் விஜய் ஃபேன் தான்.
சரி,
யார் வந்தாலும் ஓகே தாங்க.
எப்படி பார்க்குறீங்க? இப்போ வந்து ஒரு 4 முனை போட்டி மாதிரி இருக்குது. சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு.
அது எப்படி பார்க்குறது எனக்கு ஐடியா இல்லை. பட் ஆனால் யார் வந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த தடவை பொங்கல் பரிசு டிஎம்கே எவ்வளோ கொடுக்கும்னு நினைக்கிறீங்க பிரதர்? அது வந்து எலெக்ஷனை அஃபெக்ட் பண்ணுன்னு நினைக்கிறீங்க?
அது கண்டிப்பாக எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு தேவையில்லை, அது தேவையில்லை.
தேவையில்லை. ஆனால் அந்த தடவை கொடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது எனக்கு தேவையில்லை. அதனால் அதை பற்றி நான் யோசிக்கிறதில்ல.
ஆனால் மக்கள் அந்த மாதிரி காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்களை பற்றி என்ன பிரதர் நினைக்கிறீங்க?
அது அவங்களோட விருப்பங்க. அது நம்ம எதுவும் கருத்தாக சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு.
நீங்கள் அப்படி வாங்குவீங்களா பிரதர்? காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்களா?
இது வரைக்கும் நான் வாங்கினது கிடையாது. எனக்கு தேவையில்ல அது.
கண்டிப்பாக.
எனக்கு என்ன தேவையோ அதுதான் நான் செய்ய முடியும்.